சிலப்பதிகாரம் எழுதியவர் இளங்கோவடிகள். வழக்குரை காதை. இது ஒரு மண்ணை குறிக்கும் பெயர் அல்ல, வீரமிக்க ஒரு பெண்ணை மதிக்கும் பெயர். மன்னவனே ஆனாலும் நீதி தவறினால் முடியை இழக்க வேண்டும், முடிவாக உயிரையும் இழக்க வேண்டும் என்ற கண்ணகியின் கால் பதித்த புனித பூமியின் பெயர். மல்லிகை மனதோடு இருந்த மதுரையில் மமதை கொண்ட மன்னனால் மரணத்தை தொட்டான் கோவலன், கண்ணகியின் காவலன். நீ செய்தது சரியா என்று நீதி கேட்டாள். நேராக தவறை உணர்ந்து கலங்கி நின்றான் மன்னன். கண்ணில் நீர் எதிராக கற்பின் திறத்தால் கருகியது மதுரை. எங்கும் எரித்தழல் சிலப்பதிகாரம்.
உன்னை அன்போடு அரண்மனைக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம் மன்னரே. ஒரு தீய கனவு கண்டேன். செங்கோல் வெண்கொற்ற கொடியும் அவிழ்ந்து கீழே விழுந்தன. உம், வாசலில் கட்டிய மணிகள் ஒலி என் உள்ளம் நடுங்குமாறு ஒலித்தது. இரவில் வானவில் வந்தது. எனவே நம்மளுக்கு ஒரு தீய கனவு ஆபத்து இருக்கின்றது.
அப்படியா?
ஆமா மன்னரே.
காவலரே, காவலரே, காவியும் நீரும் கையில் தனி சிலம்பும் பெண்யானை போல உருவம் கொண்ட ஒருத்தி உம்மை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று உமது மன்னனிடம் சென்று சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
அரண்மனை காவலர்களை மீறி உள்ளே நுழைந்தது நீ யார்?
நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உனது முறையீடு என்னவோ?
நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி நான்.
என்ன?
உனது கொடு உனது கொடுங்கோல் தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்தின் நீதி கொலை செய்யாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
போதும். யாகாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கணவன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை. கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானேன்? குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மரியாதை தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக முடிவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? உமக்கு பெயரா அரசன்?
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பல்லை, கோவலனின் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியவில்லை என்னால்.
உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? நீ யார் நம்புவதற்கு? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
என்ன? நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உனக்கில்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பு. கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது வழக்கு. அதற்கு மரண தண்டனை ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. இதுவே என் வழக்கு. எனது ஊரில் எனது முன்னோர்கள் சிபி சக்கரவர்த்தியும் மனுநீதி சோழனும் அளித்த நீதியை அறிவாயா?
வழக்கு வழக்கிறதுக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் கணவன் விற்க வந்தான். மா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியானால் அரசி கோபுர தேவியின் சிலம்பு?
அவைகளுள் ஒன்று என்னுடைய சிலம்பு.
அப்படியா? தேவி இப்படி கொடு. கொடு. முத்துக்கள் பார்த்தாயா?
உம் அடுத்த சிலம்பு.
ஐயோ, மாணிக்கங்கள்!
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு சந்தேகம் இருந்தால் இதோ எனது மற்றொரு சிலம்பு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்லம்மா, கள்வன் அல்ல. அக்கள்வனை அழைத்து வாருங்கள் என்று ஆணையிட்டேன். ஆனால் அவர்கள் கொன்று விட்டார்கள். என்னை மன்னித்து விடம்மா, மன்னித்து விடு. ஐயோ, இந்த செயல் என் எனது பாண்டிய குலத்துக்கு கேடாய்விட்டதே.
அரசே அரசே, ஐயோ ஐயோ, நீதி தவறியதால் செங்கோல் வளைந்து உங்களது உயிரைக் கொண்டு நிமிர்ந்து விட்டேன். நானும் இறந்து விடுவேன்.
அழியட்டும் ஒழியட்டும் என் நெஞ்சில் மூண்ட தீயே நீதி தவறிய மதுரையை எரித்து நாசமாக்கட்டும். ஒழிக.